தாயே பொன்னாத்தா, காலுல சலங்க கக்கத்தில் குழந்த தலையில் கூட என சங்கம் புதையலில் சங்கமித்த எங்கள் சாந்த ஸ்ரூபிணியே பொன்னாத்தா, குழந்தையின் பசியறிந்து உணவளிக்கும் தாயுள்ளம் கொண்ட தங்க ரதமே, சர்க்கரை பொங்கல் மா விளக்கு இடிச்ச பச்சரிசி மா விளக்கு எனும் சைவ படையலை ஏற்கும் எங்கள் இளவரசி, அரும்பாடுபட்டு அனைவரையும் ஆறத் தழுவும் அழகிய தேவதை, குலத்தையும் குலமக்களையும் காத்து நிற்கும் எங்கள் குலமாதா ராஜமாதா தாயே பொன்னாத்தா. ஆங்கார ஸ்ரூபிணி, சங்கடம் தீர்த்து சகல நோய்களையும் தீர்க்கும் சந்தனமாரி, அநீதிக்கு எதிரான தர்ம தேவதை, சிங்கத்தையும் நாகத்தையும் ஆபரணமாக அணியும் ஆதிபராசக்தியின் அம்சமே, கம்மங்கூழ், சிவப்பு பட்டு, குளவை சத்தம், தீச்செட்டி, வாப்பூடு, ஆயிரங்கண் பானை என அனைத்தையும் விரும்பி ஏற்கும் எளிய மக்களின் ஏழை தாயே எங்கள் சந்தனமாரி. ஓலைச் சுவடி ஏந்திய கல்வித்தாய், தீவினைகள் யாவையும் முறியடிக்கும் மாந்திரீக வல்லமை கொண்ட ஓலைச் சுவடியை தாங்கி நிற்கும் கல்வித்தாய் தொட்டிச்சி அம்மா, சித்தர்கள் வணங்கிய காவல் தெய்வம், சித்தர்கள் வணங்கும் பேராற்றல் உடைய பெண் தெய்வம் தொட்டிச்சி அம்மா. கல்வி எனும் ஊற்றை கல்வி எனும் ஊற்றை தன் கையில் தாங்கி நிற்கும் தாமரையால் பகிர்ந்தளிக்கும் தாயே, தாமரை செவ்வரளி ரோஜா பூக்களெல்லாம் பூத்திருக்கு, உன் பாத பூஜைக்கு காத்திருக்கு. தாமரை செவ்வரளி ரோஜா பூக்களெல்லாம் பூத்திருக்கு, உன் பாத பூஜைக்கு காத்திருக்கு தொட்டிச்சி அம்மாவே.
பேச்சி எனும் பெரியாச்சி மருத்துவத்தாய் பேறுகால பெண்களுக்கு சுகப்பிரசவத்தை வரமாய் அளிக்கும் அன்னையே பெரியாச்சி தாயே பேச்சி அம்மனே. பேறுகால பெண்களுக்கு சுகப்பிரசவத்தை வரமாய் அளிக்கும் அன்னையே பெரியாச்சி தாயே பேச்சி அம்மனே. வல்லாளன் எனும் கொடிய அரசனை வதம் செய்த பேராற்றலே, வல்லாளன் எனும் கொடிய அரசனை வதம் செய்த பேராற்றலே, எவ்வித கொடிய நோய்களையும் எவ்வித கொடிய நோய்களையும் தீர்க்கும் எங்கள் குல மாதாவே, அறுசுவை படையல் காத்திருக்கு அள்ளி பருக நீ வர வேண்டும், எங்கள் வம்சம் பெருக நீ வரம் தர வேண்டும். அறுசுவை படையல் காத்திருக்கு அள்ளி பருக நீ வர வேண்டும், எங்கள் வம்சம் பெருக நீ வர வேண்டும், வரம் தர வேண்டும். ராக்காயி அம்மா தோஷம் நீக்கும் பெண் தெய்வமே, அசைவத்தை ஆவலாய் ஏற்கும் ஆங்கார சுரூபிணி. தோஷம் நீக்கும் பெண் தெய்வம், அசைவத்தை ஆவலாய் ஏற்கும் ஆங்கார சுரூபிணி. பேச்சி எனும் பெரியாச்சியின் தங்கை, தர்மத்திற்கு எதிரான தர்மத்திற்கு எதிரான தீவினைகள் யாவையும் முறியடிக்கும் பூலோகத்தின் அதிகாரி. அசைவப் படையல் பத்தாது பத்தாது உன் பசிக்கு அசைவப் படையல் பத்தாது பத்தாது. வேட்டையாடி விளையாடி வரும் வேங்கையர்க்கரசியே ராக்காச்சி அம்மனே. நல்வினைக்கும் நல்வினைக்கும் நற்செயலுக்கும் நல்ல பலனையும் தீவினைக்கும் தீய செயலுக்கும் நரக பலனையும் அளிக்கும் நாகம்மா. நல்வினைக்கும் நற்செயலுக்கும் நல்ல பலனையும் தீவினைக்கும் தீய செயலுக்கும் நரக பலனை அளிக்கும் நாகம்மா. முட்டை பால் சேவல் காத்திருக்கு முன்னிறங்கி வாருமம்மா, முன்பசியை தீருமம்மா. முட்டை பால் சேவல் காத்திருக்கு முன்னிறங்கி வாருமம்மா, முன்பசியை தீருமம்மா. வெள்ளி செவ்வா விரதம் இருந்தோம், வெள்ளி செவ்வா விரதம் இருந்தோம், வெறும் வயிற்றுல வெறும் வயிற்றுல விளக்கு வச்சோம். வேகமாக நீ வாருமம்மா, எங்கள் தோஷங்களை துடைத்தெறிய வேகமாக நீ வாருமம்மா, நாக தோஷங்களை துடைத்தெறிய வாருமம்மா.
வெள்ளி செவ்வா விரதம் இருந்தோம், வெறும் வயிற்றுல விளக்கு வச்சோம், வேகமாக நீ வாரும் அம்மா, எங்கள் தோஷங்களை நீக்க வாரும் அம்மா, நாக தோஷங்களை நீக்க வாரும் அம்மா. தாயே, இருபத்தோரு தெய்வங்களில் பெண் தெய்வமே பொன்னாத்தா சந்தனமாரி தொட்டிச்சி பேச்சி ராக்காயி நாகம்மா அங்காள ஈஸ்வரி தாயே, வணங்குகிறோம் வணங்குகிறோம், உங்களை உள்ளன்போடு வணங்குகிறோம். எங்களை காத்து நிற்க வேண்டும் எங்கள் குல தெய்வங்களே.